இது வந்து நம்ம கட்டிங்ஸ் பண்ணி வச்ச செடி ஃப்ரெண்ட்ஸ். அந்த கத்திரி எவ்வளோ அழகா இருக்குது பாரு. இந்த கரும்பு முருங்கையோட அப்டேட் பார்க்கலாமா? கரும்பு முருங்கை வந்து பூ வர மாதிரி தெரியுது பாருப்பா, பூ நம்ம வருது. ஆனால் அவங்க சொன்னாங்க, இந்த செடி இந்த மரம் கொடுத்தவங்க ஃபஸ்ட்டு வர பூ நம்ம கட் பண்ணிடணும், ஏன்னா சின்னதுலேயே பூ வச்சிரும்ல, முருங்கைக்காய் வைக்கிறதுக்கு இடம் இருக்காதான். நம்ம முல்லைப்பூ செடியில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அரும்பு வச்சுதா, எவ்வளோ அரும்பு பாரு. இதுலேயே அரும்பு வச்சுச்சுன்னா எல்லாத்துலேயுமே பூ பூக்கும், எல்லா களையிலுமே. இது வந்து அடுக்கு செம்பருத்தி தான், அந்த செம்பருத்தி செடி. ரோஸ் பார் பூ, நான் அந்த பன்னீர் ரோஸ் இது கட்டிங் பண்ணி வச்சல, இப்போ பூத்துச்சுனாக்கா சூப்பராக தெரியும். இது குச்சியில் பூ பூத்துக்குது களையில். இந்த மல்லிப்பூ செடியில் வந்து அரும்பே வர மாட்டேங்குதுப்பா. இது வந்திருக்கிற அரும்புல வந்து எப்போ பூ பூக்கும்னு தெரியல. அரும்பு மட்டும் வச்சிருக்குது, பூ தான் எப்போ வரும்னு தெரியல. இந்த அரும்புக்கே டெய்லியும் பார்த்துனே இருந்தேன் நான். நம்ம இது இன்னொரு களை நட்டு பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரளி செடியில் வந்து இன்னைக்கு நம்ம தினமும் வெயில் காயிற நேரத்துலலாம் பார்ப்போம், பூவே பூத்துருக்காது. இப்போ மழை பெய்யும் போது இப்போ பூ பூத்துருக்குது. இதில் இந்த களையில் வந்து ரெண்டு மூணு பூ பூத்துருக்குது. ரெண்டு நல்லா பூத்துருக்குது, ஒன்று சரியாக வரல. இதில் ஒன்று, இதுலேயும் ரெண்டு பூ பூத்துருக்குது. செம்பருத்தியில் வந்து.